Friends எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Varunis Kitchen ஒரு சூப்பரான சுவையான குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் தாங்க பண்ண போகிறோம். அதுதாங்க உருளைக்கிழங்கு போண்டாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த உருளைக்கிழங்கு போண்டா ஈஸியான மெத்தடில் வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அரை கப்பு பச்சை பட்டாணியை அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கலாங்க. அதில் அரை கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாங்க. உருளைக்கிழங்கோட ஊற வச்சுருக்க பச்சை பட்டாணியை சேர்த்துக்கலாங்க. கல் உப்பு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. கிழங்கு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ ஒரு மூடி போட்டு விசில் போட்டு ஆறு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போது கிழங்கு நல்லா வெந்துருச்சுங்க. தோல் உரிச்சுக்கலாங்க. இப்போது கிழங்கு எல்லாத்தையும் நல்லா தோல் உரிச்சாச்சுங்க. இப்போ அதை மற்ற வச்சு நல்லா அமுத்தி விட்டுக்கலாங்க. உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பில் ஒரு இரும்பு கடாய் வச்சுக்கலாங்க. அதில் அஞ்சு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. உளுந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. உளுந்து லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீள் வாக்கில் வெட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. மூணு பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு துண்டு இஞ்சை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு கைப்பிடி கருவேப்பிலையும் பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் ஜீரகம் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. சோம்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. கரம் மசாலா அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போது வேக வச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாங்க. பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை போட்டுக்கலாங்க. அடுப்பை சிம்மிலே வச்சு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
இப்போது லைட்டாக உப்பு செக் பண்ணி பார்ப்போங்க. உப்பு கொஞ்சம் பத்தாமல் இருக்குதுங்க. கால் டீஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கலாங்க. அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மசாலாவை சாதத்துக்கு சப்பாத்தி கூட வச்சுக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு மசாலாவை சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கலாங்க. அப்போ தாங்க நம்ம போண்டா செய்யும்போது ரொம்ப ஈஸியாக எண்ணெயில் போட்டு எடுக்கலாங்க. இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கலாங்க. ஒரு சின்ன பாத்திரம் எடுத்துக்கலாங்க. அதில் ரெண்டு கப்பு கடலை மாவு போட்டுக்கலாங்க. ஒரு கப்பு அரிசி மாவு போட்டுக்கலாங்க. மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. பேக்கிங் சோடா ஒரு பிஞ்ச் சேர்த்துக்கலாங்க. பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. இப்போ மாவு சரியான பதத்தில் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்க உருண்டைங்களை மாவில் நல்லா தடவிக்கலாங்க. எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ எண்ணெயோட சலசலப்பு அடங்கினதுக்கப்புறம் லைட்டாக ஒவ்வொன்றா திருப்பி விட்டுக்கலாங்க. நம்மளோட உருளைக்கிழங்கு போண்டா இப்போவே கமகமன்னு ரொம்ப வாசமாக அடிக்குதுங்க. நீங்கள் இதே மெத்தடில் இதே அளவுகளோட வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுத்து மட்டும் பாருங்கள். எல்லாம் எப்படி கேட்டு வாங்கி சாப்பிட்றாங்கன்னா அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்குங்க. இப்போ உருளைக்கிழங்கு போண்டா நல்லா வெந்துருச்சுங்க. எண்ணெயை வடிகட்டிட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது. அந்த அளவுக்கு பஞ்சு மாதிரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது உங்களுக்கு ஒன்று எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள்.
Varunis கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த உருளைக்கிழங்கு போண்டாவை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு ஒன்று கொண்டே வருங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.